இது அலைவொலி செய்தி ஊடகம். எங்களோடு இணைய மறவாதீர்கள். வணக்கம். மலேசிய திருநாட்டில் மட்டுமல்லாது உலகளாவிய நிலையிலும் தமிழ் மொழி சார்ந்த இலக்கண இலக்கியத்திலும் தொல்காப்பிய ஆய்விலும் நனி சிறந்து விளங்கியதோடு அதன் உட்பொருளை எளிய நடையில் வழங்குவதில் வல்லமை பெற்றவர் இறை அருட்கவிஞர் செ. சீனி நைனா முகமது அவர்கள். நல்ல தமிழ் இலக்கணம், புதிய தமிழ் புணர்ச்சி விதிகள், தொல்காப்பிய கடலில் ஒரு துளி போன்ற நூல்களின் வழி தமிழ் இலக்கணத்தின் சுவையை எளிய இனிய முறையில் உணர்த்திய பெருமை அன்னாரையே சாரும். இறையருட்கவிஞர் மறைந்து 11 வருடங்கள் கடந்துவிட்டாலும் அவரின் ஆழ்ந்த அகன்ற தொல்காப்பிய அறிவை வருங்கால தலைமுறையினர் உய்த்துணரும் நோக்கத்தில் ஈப்போ தமிழ் குறிஞ்சி திட்டுக் கழகம் தனி ஒரு செயற்குழுவை அமைத்து அதன் தொலைநோக்கு திட்டமாக பேரா ஜலாப்பாங்கில் செ. சீனி நைனா முகமது தொல்காப்பிய திருக்கோட்டம் அமைக்கும் திருப்பணி மேற்கொள்ள திட்டமிட்டுள்ளது. இதன் அறிமுக விழாவானது பினாங்கில் கடந்த சனிக்கிழமை அன்று 2ஆம் திகதி 6வது மாதம் 2025 இளைய முஸ்லிம் விளையாட்டு மையத்தில் நடைபெற்றது. மலேசிய தமிழ் வரலாற்றில் தமிழ் அறிஞரான ஐயா செ. சீனி நைனா முகமது அவர்களுக்குத்தான் முதன்முறையாக திருக்கோட்டம் அமைக்கப்பட உள்ளது. இத்திருக்கோட்டம் ஈப்போ ஜலாப்பாங் நகரில் 502 சதுர மீட்டர் நிலப்பரப்பில் 2 மாடி கட்டிடமாக அமைக்கப்பட உள்ளது. இக்கட்டிடத்தின் கீழ்ப்பகுதியில் தமிழ் வழி பாலர் வகுப்பு, கணினி அறை, நிர்வாக அறை ஆகியவற்றோடு மேல் மாடியில் பாமு அன்வார் நூலகமும் காப்பிய நினைவகமும் கோ சாரங்கபாணி சிறிய பொது மண்டபமும் நிறுவ திட்டமிடப்பட்டுள்ளதாக இத்திட்டத்தின் தலைவரும் சொத்து நிர்வகிப்பாளருமான மேனாள் விரிவுரைஞருமான திரு ப. தமிழ்மாறன் தெரிவித்தார்.
இப்ப ஜலாப்பாங் என்ற ஈப்போல ஒரு நிலத்தை பார்த்து அதற்கான அந்த கிரயம் செய்கிற வேலையெல்லாம் நாங்கள் செய்துட்டோம். முதல் பணமாக நாங்கள் தம்பி பிரபு சொன்னது போல ஒரு 10,000 ரிங்கிட் போட்டு முன்பணம் வழங்கி அந்த 150,000 ரிங்கிட் அந்த நிலத்தை ஒரு 5,000 ஸ்கொயர் ஃபீட் இருக்கும், அதை நம்ம தேர்ந்தெடுத்துட்டோம்.
2019ஆம் ஆண்டு முதலே ஜலாப்பாங்கில் கடையொன்றின் மேல்புறத்தில் வாடகைக்கு செயல்படத் தொடங்கிய தொல்காப்பிய திருக்கோட்டமானது தமக்கென நிரந்தரமான நினைவிடத்தை தமிழின் அடையாளமாக நிறுவும் நோக்கில் மேற்கொள்ளப்பட்டதே இத்திட்டமென செயலாளர் திரு பிரபு கிருஷ்ணா அவர்கள் கூறியிருந்தார்.
எல்லாரும் ஒன்றிணைந்தோம்னா நம்ம தலைமுறையில இதை நிரந்தரப்படுத்துறது இப்ப இருக்கு, அதை வந்து நிரந்தரப்படுத்தணும்.
தொல்காப்பியத்தை அடிப்படையாக கொண்டு தமிழ்மொழி, தமிழ் பண்பாடு மீது ஈடுபாடும் நம்பிக்கையும் பண்பும் செறிந்த பாலர் பள்ளியை அமைப்பதே தலையாய நோக்கம் என்றும், எதிர்காலச் சூழலில் பொருள் சிக்கலின்றி தானாகவே செயற்பட இது வழிவகுக்கும் என்றும் அவர் நம்பிக்கை தெரிவித்தார். இறையருட்கவிஞரின் வளர்ப்பு மகனான திரு பிரபு கிருஷ்ணா ஐயாவின் படைப்புகள், கவிதைகள், ஆய்வுகள், அறிவு நூல்கள், பயன்படுத்திய பொருட்கள் என அனைத்தையும் இவர் தற்போதைய இடத்தில் அரும்பாடுபட்டு திரட்டி வைத்துள்ளார். புதிதாக அமைக்கப்பெறும் நினைவகத்தில் இவை அனைத்தும் காட்சிக்கு வைக்கப்படும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. பினாங்கு மாநில இளைய முஸ்லிம் விளையாட்டு மையத்தில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சிக்கு இம்மையத்தின் தலைவர் ஹஜி முனைவர் சதிக் அவர்கள் தலைமையேற்றுள்ளார். சிறப்பு பிரமுகர்களாக ஹஜி பஹாருதீன் அவர்களும், பினாங்கு மாநில மஸ்ஜித் கப்பித்தான் கலிங் தலைவர் டத்தோ ஹஜி பாருக் அவர்களும், ஈமான் பேரவைத் தலைவர் ஐயா சாஹுல் ஹமீத் அவர்களும், முஸ்தாகிம் இயக்கத்தின் தலைவர் ஐயா அப்துல் ஹமீத் அவர்களும், திரு தியாகராஜன் அவர்களும், டத்தின் சரஸ்வதி அவர்களும் சிறப்பு முகாமையராக கலந்து கொண்டனர். இந்த தொல்காப்பிய திருக்கோட்டம் உருவாக்க பெருந்தொகை ரிங்கிட் மலேசியா 850,000 தேவைப்படுகின்றது. இதை கருத்தில் கொண்டு ஏற்பாட்டு செயற்குழுவினர் ஒரு பாகம் ரிங்கிட் மலேசியா 1000 என வரையறுத்துள்ளனர். இந்த அறிமுக விழாவில் கொடைநெஞ்சர் ஐயா ஹஜி பஹாருத்தீன் அவர்கள் 10 பாகம் பெற்று இனிதே தொடங்கி வைத்தார். இதைத் தொடர்ந்து YMSC மையம் 5 பாகமும், பினாங்கு மாநில மஸ்ஜித் கபித்தான் கலிங் 5 பாகமும், முஸ்தாகிம் இயக்கம் 5 பாகமும், டத்தின் சரஸ்வதி 1 பாகமும் பெற்று ஆக மொத்தம் 26 பாகம் பினாங்கில் பெற்று பேராதரவு அளித்தது போற்றுதற்குரியது. தொல்காப்பிய திருக்கோட்ட உருவாக்க செயற்குழுவின் ஆலோசகராக விளங்கி வருபவர் டத்தோஸ்ரீ முகமது இக்பால் அவர்கள். பினாங்கில் நடைபெற்ற அறிமுக விழாவில் வருகை புரிந்த அனைவரின் அன்பு வேண்டுகோளுக்கிணங்க ஹஜி பஹாருதீன் அவர்களும் மற்றுமொரு ஆலோசகராக பரிந்துரை செய்தது பெருமகிழ்வு தந்தது. தொடர்ந்து நாடு தழுவிய நிலையில் நல்ல நெஞ்சங்களை நாடி இந்த செயல் திட்டத்தை விரைவில் ஈடேற்றம் செய்ய ஏற்பாடு குழுவினர் ஊக்கத்தோடு தெரிவித்தனர்.
தாய் புலமையா புவியில் தனி பெருமை கொண்டவளே, தமிழரோடு புலம் பெயர்ந்து தரணி எங்கும் வாழ்பவளே.